மேம் பசிக்குது, சாப்பாடு வாங்கி தரீங்களா? சாப்பாடு வாங்கி தரீங்களா? ரொம்ப பசிக்குது. என் பர்ஸு எல்லாத்தையுமே தொலைச்சிட்டேன். பசிக்குது சார், அதான் சாப்பாடு கீப்பாடு வாங்கி சாப்பிட ஏதாவது வாங்கி தாங்க ப்ரோ. அண்ணா பசிக்குதுண்ணா. மேடம் பசிக்குது, எதுனா சாப்பாடு பசிக்குது, சாப்பாடு வாங்கி தரீங்களா ப்ரோ? ரொம்ப பசிக்குது ப்ரோ. என் பர்ஸை மிஸ் பண்ணிட்டேன். ஒரு வாட்டர் பாட்டிலாவது வாங்கி கொடுங்க bro. Sister sister excuse me sister, brother brother ஒரு நிமிஷம் எக்ஸ்கியூஸ் மீ, உங்களை தான் ஒரே நிமிஷம் சிஸ்டர்.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்றீங்களா? சரி, ஓகே.
ஐயா ரொம்ப பசிக்குதுயா.
பசிக்குதுண்ணா, சாப்பிடுங்க ஐயா.
எனக்கும் பசிக்குது. என் ஃபோனு இது எல்லாத்தையுமே விட்டுட்டேன். ரொம்ப பசிக்குது, என்ன பண்றதுன்னு தெரியல. பசிக்குது, நான் இப்போ சாப்பிட ஏதாவது இருந்தா.
சாப்பாட்டு ஒன்று நீங்கள் சாப்பிடுங்க. இந்தாங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
இல்ல நீங்க சாப்பிட்டீங்களா?
நான் எனக்கு எங்கே போனாலும் எல்லாம் கொடுப்பாங்க. இது வேறு தலைமாட்டில் தான் இருக்குது. இப்போ உங்களுக்கு கொடுத்தா உங்களுக்கு வயிறார சாப்பிட்டு சந்தோஷம் இருக்கும்.
சரிங்க.
மனுஷனா பிறந்தா எல்லாம் வரும், வாழ்வும் தாழ்வும் சகசம்.
மாதிரி யாரு வந்து கேட்டாலும் சாப்பாடு கொடுத்துருவீங்களா? நீங்களே சாப்பிடல மதியம், அப்புறம் எனக்கு கொடுக்குறீங்க.
என்ன பண்றது, வந்து பசிக்குதுன்னு கேட்டா கொஞ்சம் கொடுக்க வேண்டியதாங்க ஐயா.
ஒரு பஜ்ஜி மட்டும் தருவீங்களா?
இல்லையே.
என்னக்கா ரொம்ப நன்றிக்கா.
சரி, நம்மளுக்கு ஒரு ஆள் கொடுத்தாங்க பாவம் பசின்னு, அதே மாதிரி நம்ம வந்து கேட்டா கொஞ்சம் கொடுக்க வேண்டியதான்.
இன்னும் போனியா ஆகல, நான் வந்து சும்மா கேட்கறேன், எப்படிக்கா எனக்கு கொடுத்தீங்க?
பசின்னா யாருக்கு வேணாலும் உதவி செய்யலாம்ப்பா.
இல்ல உங்களுக்கு வந்ததே ஒரு தயிர் சாதமும் ஒரு பிஸ்கெட் பாக்கெட் தான் வந்தது. நான் வந்து பசிக்குதுன்னு கேட்டோன்னே எனக்கு கொடுத்துட்டீங்களே அந்த பிஸ்கெட்டை.
பழைய காலத்து ஆளுங்க அப்படின்னா.
அப்படிதான் இருப்பாங்களா?
நல்ல வயிற்றில் பிறந்தா நல்லவனே தாண்டா, கெட்டது செய்ய மாட்டான் வல்லவனே தாண்டா, அவனே மனிதன் அதை நீ உணரு.
சரி நான் கிளம்பட்டுமா, நீங்க பாத்துக்கிறீங்களா?
சரியா சரியா சரியா, நல்லபடியா இருக்கணும்.